வணக்கம். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதிற்குல தரந்தன் கோயிற்பிணா பிள்ளைகாள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் யார் உற்றார் யாரையலார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய். ரொம்ப அழகா மார்கழி மாதம் 10வது நாள் பாவை நோன்பு நோற்கக்கூடிய பெண்கள்லாம் சிவபெருமானுடைய கோயிலுக்கு போறாங்க. சிவபெருமானுடைய நாமத்தை பாடுறாங்க. எப்படிப்பட்டவன் சிவபெருமான்! பாதாள உலகத்தை கடந்து போனாலும் அவனுடைய திருவடிகளை காண முடியாது. அவனுடைய முடியையும் எல்லைக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய அவனுடைய முடியையும் பார்ப்பதற்கு அரிது. அப்படிப்பட்ட அரிய பொருளாக இருக்கக்கூடியவன். எல்லா உயிர்கள்லையும் சிவபெருமான் இருக்கார், எல்லா உருவங்கள்லையும் சிவபெருமான் இருக்கார். அப்படிப்பட்ட சிவபெருமானை வேதங்களும் முனிவர்களும் தேவர்களும் எல்லாரும், முனிவர்கள் வேதங்கள் எல்லாராலையும் அவர்களாலெல்லாம் சிவபெருமானுடைய புகழை பாடினா கூட அதுக்கு எல்லையே கிடையாது. அவருடைய புகழை பாடவே முடியாது. அவ்வளவு பெரிய புகழினை உடையவர் சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய புகழையும் பெருமையும் தெரிஞ்சுக்கணும்னு பாவை நோன்பு நோக்கிற பெண்கள்லாம் எங்க போறாங்க? சிவபெருமான் கோயில்ல அங்க வேலை செய்யக்கூடிய, கோயில்லையே தங்கி வேலை செய்யக்கூடிய, அங்க கன்னி மாடத்துல இருக்கக்கூடிய பிணா பிள்ளைகள் கிட்ட போய் கேட்கிறாங்க, நீங்க சிவபெருமான் எந்த ஊரு, அவருடைய பேர் என்ன, ஊர் என்ன, அவருடைய உற்றார் யாரு, உறவினர்கள் யாரு, அயலார் யாரு, இதெல்லாம் எங்களுக்கு சொல்லுங்க. அவருடைய பெருமையை நாங்க தெரிஞ்சுக்கிறோம். அவருடைய திருவடிகள்லயே விழுந்து கிடக்க என்ன செய்யணும், அவருடைய அடியவர்களா இருக்க என்ன செய்யணும், எங்களுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்களே அப்படின்னு பாவை நோன்பு நோக்கக்கூடிய பெண்கள்லாம் போய் பிணா பிள்ளைகள்கிட்ட, கோயில்லையே தங்கி இருக்கிற பிணா பிள்ளைகள்கிட்ட கேட்கிற மாதிரி ரொம்ப அழகா மாணிக்க வாசக பெருமான் சிவபெருமானுடைய பெருமையை பாடியிருக்காரு. ஒரு முறை ஒரு சிற்பி, ரொம்ப அழகா சிலைகள் எல்லாம் செய்யக்கூடிய சிற்பி, அவர் தன்னுடைய நிலைமையை தெரிஞ்சுக்கணும்னு ஜோசியக்காரர்கிட்ட போனார். உடனே ஜோசியம் பார்க்கிறவர் சொன்னாரு, உனக்கு வாழ்க்கை 6 மாசம்தான் இருக்கு. 6 மாசத்துக்கு மேல அந்த கடைசி நாள்ல ஒரு நாழிகை மட்டும் நீ யமன் கிட்ட இருந்து தப்பிச்சுட்டேன்னா நீ 100 வயசு வரைக்கும் வாழுவ அப்படின்னு சொன்னாரு. உடனே சிற்பி கேட்டாரு, இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்காப்பா அப்படின்னு கேட்டாரு. உடனே அந்த ஜோசியக்காரர் சொன்னாரு, ஒண்ணு இல்ல, உன்ன மாதிரியே ஒரு அழகான ஒரு சிற்பத்தை, ஒரு 16 சிற்பத்தை நீ செதுக்கு, நீ 17வது ஆளா போய் நில்லு, வித்தியாசமே தெரியக்கூடாது, எது சிற்பம் எது மனுஷன்னே தெரியாத அளவுக்கு உன்னுடைய சிற்பம் இருக்கணும். அப்போ யமன் வர அன்னைக்கு நீ அப்படி வச்சு நில்லு. அப்போ யமன் பார்த்து வியந்து ஆஹா என்னே சிற்பக்கலை அப்படின்னு உன்னை விட்டுட்டு போயிருவாரு அப்படின்னு ஒரு ஐடியா சொன்னான். சரி, சிற்பியும் இதை கேட்டுட்டு ரொம்ப அழகா கஷ்டப்பட்டு இந்த 6 மாசத்துக்குள்ள அழகா 16 சிலைகளை செதுக்கி 17வதா தான் போய் நின்னான். யமதர்மன் கடைசி நாள் அன்னைக்கு வந்தார். வந்து பார்த்தாரு, அப்பா எவ்வளவு அழகா சிற்பம் பண்ணியிருக்காரு, ரொம்ப அழகா இருக்கே, எது மனிதன் யாரு சிற்பம் அப்படின்னு தெரியவே இல்லையேன்னு, இதுல மூக்கு அழகா இருக்கு, இதுல கண்ணு அழகா இருக்கு அப்படின்னு ஒண்ணு ஒன்னா வர்ணிச்சுட்டே வர்றார். வர்ணிச்சுட்டே வரும்போது 16வது சிற்பத்துக்கிட்ட வந்து நின்னு சொல்றார், கண்டிப்பா இந்த சிற்பத்தெல்லாம் கீழே பூலோகத்துல இருக்கிற மனுஷன் செஞ்சிருக்கவே மாட்டான், தேவ உலகத்துல இருக்கிற தேவ தச்சந்தான் வந்து இப்படி ஒரு சிற்பத்தை செதுக்கி இருக்க முடியும் அப்படின்னு உடனே அந்த சிற்பிக்கு கோபம் வந்துட்டது. யாரு சொன்னது, இது எல்லாத்தையும் செதுக்குனது நான் தான் அப்படின்னாரு. உடனே பார்த்தாரு யமதர்மன், உன்னதான் ஏன் இவ்வளவு நேரம் தேடிட்டு இருந்தேன், வா போகலாம் அப்படின்னு கூப்பிட்டுட்டு போனாரு. மனிதனுக்கு பிரச்சனை எங்க தெரியுமா இருக்கு? நாக்குலதான் இருக்கு, வாயில தான் இருக்கு. அதனாலதான் நம்ம இறைவனுடைய பெருமையை பாடிட்டே இருந்தோம்னா இந்த வாய் புனிதமடையும் இல்லையா? அதனால மார்கழி மாதம் இந்த நல்ல திருநாள்ல எம்பெருமானுடைய பெருமைகளை மட்டுமே பாடி மகிழ்வோம். நன்றி, வணக்கம்.